சீரியலில் இனி வரக்கூடிய எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ யார் வந்துட்டு எந்த ரூமில் தங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சண்டை வந்து போய்கிட்டு இருக்குது.
New
ஸோ முத்துவன் மீனா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரூமில் வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ மனோன் ரோகிணி வந்துட்டு செம்ம டென்ஷன் ஆகுறாங்க, ஏன் ரூம் வந்துட்டு எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பாட்டி சொன்னாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்துட்டு இவங்க வெளியில் வந்துட்டு படுக்கிறாங்க. ஒவ்வொரு டைமும் வந்துட்டு அந்த ரூமை விட்டு கொடுக்க முடியாமல் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு வந்துட்டு கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. முத்து வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையும் சுருட்டி கொடுத்து இனிமேல் கதவை தட்டோம்னா கையை வச்சு போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்து மீனா வந்துட்டு புலம்பிகிட்டே இருக்கிறாங்க. எப்படி வந்துட்டு சுற்றி ரவி வந்துட்டு இங்கே வெளியில் வந்து படுப்பாங்கல்ல, அப்போ வந்துட்டு இங்கே வந்துட்டு ஹீட் எவ்வளோ இருக்குன்னு தெரியும். அப்போ வந்துட்டு பார்த்தா சண்டை வரும். அந்த சமயத்தில் வந்துட்டு நம்ம ஜால்ரா தட்டி நம்ம ரூம் வந்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. விஜயா கிட்ட வந்துட்டு காலையில் சொல்லி புலம்புறாரு மனோ வந்துட்டு, இந்த மாதிரி வந்துட்டு நான் தூங்கவே இல்லை, நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், நான் தூங்காமல் இருந்தால் எப்படி அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா கடையில் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆக்டர் வந்துட்டு கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கொஞ்சம் பாப்புலர் ஆகும் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா எதுக்கு வந்துட்டு இவ்வளோ காசை வந்து வேஸ்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரி வந்துட்டு வீட்டில் சொல்லிடுறாங்க. வீட்டில் சொன்னதுக்கப்புறமா எவ்வளோ கேட்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. 1 லட்சம் 2 லட்சம் கேட்பாங்க அப்படின்னு சொன்னதும், ஸோ இவங்களும் வந்துட்டு அவ்வளோ காசு கொடுத்து எதுக்கு வேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டு வீட்டில் உள்ளவங்க ஆளுங்களே வந்துட்டு ரிப்பன் கட் பண்ணுறதுக்கு தானே இது வந்துட்டு நல்லாவே போகும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மனோன் ரோகிணி வந்துட்டு ஆக்டரை வந்துட்டு தேவையில்லாமல் கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு 1 லட்சம் 2 லட்சம் கொடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ளவங்களே வந்துட்டு ரிப்பன் கட் பண்ண வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம comment பாக்ஸ் சொல்லி பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரோமோ அண்ட் அப்டேட்டை தெரிஞ்சுக்கவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.